சபி, அதை பைக்கை வைக்க பயப்படுதுடா அது. ரெண்டு இது விட்டது, நாலு குஞ்சு பொரிச்சு குஞ்சியும் வெளியில் வந்து விட்டது. பாருங்கள், இந்த ரெண்டு, அங்கிட்டு ரெண்டு, நாலு. அது எதுக்கு அதில் வச்சு பறக்குமோ சாஃபி? ம், உனக்கு என்னம்மா வேணும்? ஓ, இங்கே இப்போ ராயல் என்ஃபீல்டு மேலே விட்ருக்கான் சாஃபி, கெத்தா நிற்கிது.
இதெல்லாம்
ராயல் என்ஃபீல்டு. என்னம்மா சாரா, என்ன சொல்லுது சாரா? சாஃபி, ராயல் என்ஃபீல்டு மேலே விட்டுருக்கான்டா, மரண மாசா இருக்குடா அது, கெத்தா இருக்குடா சாஃபி. சாரா, குருவி எங்க? ரெண்டு, நாலு குஞ்சு, நாலு குஞ்சு போச்சு.